ஸோ நபிகளாருக்கு வழங்கப்பட்ட ஆயிரம் அற்புதங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. அல் குர்ஆனே நபிகளாருக்கு வழங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அற்புதம் தான். யார் அதை புரிந்து படிக்கிறார்களோ அவங்களுக்கு தெரியும். மேலும் நில நிலவு பிளக்கப்பட்டதாகட்டும், அப்புறம் வந்து மரம் வந்து நகர்ந்ததாகட்டும், அவங்க கையிலேருந்து வந்து தண்ணீர் வந்ததாகட்டும், அவங்க உணவு விஷயத்துல குடிபானம் விஷயத்துல அது மல்டிப்ளை ஆகிறது, அதிகமாகிறதாகட்டும், சில பேருக்கு உடல் நல குறைபாடு இருக்கும்போது நபி அதை அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு சரிப்படுத்துறாங்க. அவங்களுடைய துவாக்கள் உடனுக்குடனே கபூல் ஆவதாகட்டும். மேலும் வந்து மறைவான விஷயங்கள்ல அல்லாஹ் சிலதை நபிக்கு வந்து காட்டி கொடுத்துருக்கிறான். ஆம், சஹாபாக்களுடைய எதிர்காலமாகட்டும், மறுமையுடைய அடையாளங்களாகட்டும், ஜின்கள் மிருகங்கள் விஷயத்துல வந்து ஜின்கள் வந்து அவருடைய கி கிராத்தை வந்து கேட்குது. மேலும் வந்து ஓநாய் வந்து பேசுவது, ஒட்டகம் வந்து முறையிடுவதாகட்டும், மலக்குமார்கள் வந்து பத்ர் யுத்தத்தில் வந்து உதவுவதாகட்டும், அஹ்ஸாப்ல வந்து ஒரு சாண்ட் ஸ்ட்ராம் வந்துச்சு அந்த விஷயமாகட்டும், அவங்களுடைய வேர்வை வந்து ஒரு ஒரு வாசனை திரவியமாக இருப்பது, எதிரிகள் வந்து உற்ற நண்பர்களாக ஆகுவது, கற்கள் வந்து அல்லாஹ்வை வந்து புகழ்வது, கற்கள் வந்து சலாம் சொல்வது, நிறைய முன்னறிவிப்புகள். மேலும் வந்து ஹந்தக் போர்ல காற்று, அது அதனால நிகழ்த்தப்பட்ட அற்புதங்கள், கொஞ்சம் உணவு வந்து மிகப்பெரிய கூட்டத்துக்கு போதுமானதாக இருப்பது, நிழல் இல்லாத நபின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதெல்லாம் பொய்யானது, அதெல்லாம் வந்து ஆதாரம் இல்லாத பேச்சு. விஷம் கலந்த ஆட்டு இறைச்சி பேசியது. சுராக்கா இப்னு மாலிக் வந்து நபிகளாரை வந்து பிடிக்க வந்தபோது அவருடைய குதிரை வந்து நகரவில்லை. அதன் பிறகு குதிரையிலேருந்து அவர் விழுந்துடுறாரு. பத்ரில் வந்து முந்நூறு நபர்கள் வந்து ஆயிரம் நகர்வுகளை வெற்றி கொண்டதாகட்டும், இஸ்ராவல் மெஹராஜ் ஆகட்டும், இஸ்ரா பயணம், அதில் எவ்வளோ விஷயங்களை பார்த்தாங்க. மோத்தாவுடைய போரில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒவ்வொரு தளபதியாக இறக்குறாங்க. அந்த அங்கே என்ன நடக்குதுன்றதை இங்கே மதினாலேருந்து அவங்க சொல்லி காட்டிகிட்டே இருக்காங்க. சசானிதி எம்பையர்லேருந்து ரெண்டு ஸ்பைஸை வந்து அனுப்புகிறார் பதான் என்பவர் வந்து. நபிகளார்கிட்ட வரும்போது அவங்க நபிகளார் சொல்கிறாங்க, உங்களுடைய எஜமானர் வந்து கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்காலேருந்து மதினா சென்ற ஹிஜ்ரா பயணமாகட்டும், தபூக் யுத்தத்தில் வந்து ஆயிரக்கணக்கான வீரர்களின் தாகம் தணிக்க உழு செய்யவும் நீர் சுரக்க செஞ்சாங்க அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. பத்ரில் வந்து அவங்க மணலை எடுத்து வீசினாங்க, எல்லார கண்களும் குருடாக ஆனது. மேலும் வந்து உஸ்மானுக்கு வந்து பிற்காலத்தில் பேராபத்து ஏற்படும் என்று சொன்ன முன்னறிவிப்பாகட்டும், அம்மார் இப்னு யாசிர் வந்து பிற்காலத்தில் ஒரு வரம்பு மீறிய குழுவால் கொல்லப்படுவார் என்று சொன்ன விஷயங்கள், அவரது பேரன் ஹசன் வந்து அவங்க மூலியமாக வந்து முஸ்லிம்களின் இரண்டு பெரிய குழுக்கள் வந்து சமாதானம் ஏற்படும் அவங்களுக்கு மத்தியில் அப்படின்னு சொல்ற விஷயமாகட்டும், முஸ்லிம்களின் எதிரியான பிரபலமான எதிரியான இவன் கொல்லப்பட்டது, உபை இப்னு ஹலஃப் கொல்லப்பட்டது. அதை வந்து நபிகளார் முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்க. மேலும் பத்ரு போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே வந்து எந்த இடத்துல வந்து யார் யார் கொல்லப்படுவாங்க என்று சுட்டி காட்டினது எதிரி படையுடைய தலைவர்கள். மேலும் அரேபிய பாலைவனத்தில் வாழ்ந்த பிற்காலத்தில் தமது நாட்டில் கடல் பகுதியும் இருக்கும் என்று சொன்ன விஷயங்கள். அதே போல கலிஃபாக்கள் ஆட்சியில் நாட்டின் எல்லைகள் விரிந்து கடல் பகுதியும் நாட்டுடைய எல்லையில வந்தது. மேலும் தன் மனைவிகளிடம் தாம் இறந்த பிறகு மனைவிகளில் அதிக தர்மம் செய்பவர் தான் விரைவில் என்னை வந்து சந்திப்பார் என்று சொன்ன விஷயம். அப்புறம் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹாவுடைய மரணம், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவங்களுடைய பால் வற்றிய ஆடு வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்த்திய அற்புதத்தினால அதிக பால் சுரக்கக்கூடியதாக ஆச்சு. மேலும் ஹைபருடைய போரில் அலி அவர்கள் நோயுற்று இருந்தாங்க, அவங்க கண்ணு வந்து குணப்படுத்தின விஷயம். வறண்டு கிடந்த மதீனா நகர் வந்து மழை பொழிவதற்கு காரணமாக ஆன ஒரு விஷயம். மேலும் வந்து முகமது நபி வந்து தபூக் போரில் வந்து கையளவு பேரித்தம்பழங்கள் மூலமாக பல வீரர்களுடைய பசியை தணிச்சாங்க அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. மேலும் தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரதி அல்லாஹ் அன்ஹா தான் முதல்ல என்னை வந்து சேருவாங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயமாகட்டும். ஹுனைன் போரில் வந்து ஒருத்தருக்கு வந்து தலையில காயம் ஏற்பட்டது, ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அப்போ தன் கையால் ரத்தத்தை துடைத்து இறைவனிடம் துவா செஞ்ச உடனே அவர் காயம் மாறி பல பலவென்று ஆன அந்த விஷயம்.